இது உங்கள் BACKIYALAKSHMI பாரம்பரிய சமையல். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஸ்வீட்டான ஐட்டம் தான். அது என்ன பார்க்குறீங்களா? அது கேரட் அல்வா தான். அது எப்படி பார்ப்போமா? ஒரு கடாயை ஹீட் பண்ணணும். தூணை கேரட்டை போடணும். நல்லா வதக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கணும். நல்லா வதக்கப்புறம் ஏலக்காய் தட்டி போடணும். அடி பிடிக்காமல் வதக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் சேர்த்துனதுக்கப்புறம் வதக்கணும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு டம்ளர் மில்க்கு எடுத்து வச்சுக்கணும். அது இரநூறு எம்எல் இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக மில்கை ஊற்றணும். அந்த மில்கை ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். மில்க்கை நல்லா சேரணும். மில்க்கை எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கப்புறம் சீனி சேர்க்கணும். மில்க்கு நல்லா கேரட்டில் வெந்து வர வரைக்கும் கிண்டணும். மில்க் எல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் தான் சீனி சேர்க்கணும். மில்க்கும் கேரட்டும் வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் எல்லாம் கேரட் உறிஞ்சிடும். இப்போ நம்ம சீனி சேர்க்கலாம். நூறு கிராம் சீனி சேர்க்கணும். அதுக்கப்புறம் நல்லா கிண்டணும். சீனி கரைஞ்சி நல்லா கிரேவி மாதிரி இருக்க மாதிரி பார்க்க தெரியும். இதையும் கிறிஸ்துமஸும் கொஞ்சம் சேர்க்கணும். அதோட ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்கணும். இப்போ நல்லா சூடாக கிண்டணும். நெய் வந்து அதை கக்க வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் சேனலில் நிறையா இருக்கும். எங்கள் வீடியோ கூட நிறையா இருக்கும். எங்கள் சேனலில் போய் பாருங்கள். சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சிறுதானிய ஐஸ்கிரீம் நிறையா இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆன் ஆன் the பெல்லைக்கான அழுத்துங்க. Thank you for your support.